அப்பாடா, நீ இருக்கேன்னு போயிட்டாடா.
ம் ம் மேட்சா?
இன்னைக்கு நிம்மதியாக மேட்ச் பார்ப்போம். ஆமாம் மேட்ச்சு.
டேய், நான் மேட்ச் பார்க்க வரலடா.
நீ தானடா சொன்ன உன் வீட்டில் டிவியே பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அதான் இங்கே வரப்போறேன்னு.
ஆமாம் சொன்னேன்.
அப்போ மேட்ச் தானே பார்க்க வந்திருப்ப?
நான் மேட்ச் பார்க்க வரல,
ஆ?
நான் சீரியல் பார்க்க வந்தேன்டா.
சீரியலா? ம்.
அப்பா கரெக்ட் டைமுக்கு வந்துட்டேன்.
டேய், சீரியல் பார்க்குறதே தப்பு, நீ என்னடா ஆர்வமாக சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்க? இந்த சீரியல் எல்லாம் உன் வீட்லயே பார்த்து தொலைச்சிருக்கலாம்லடா.
என் வீட்டில எல்லாம் we TV serial பார்க்குறாங்கடா, ஆனால் நான் எஸ் டிவி சீரியல் ஃபேனு.
நிஜமாவாண்ணா?
ஆமாம்மா
நானும் எஸ்டிவி சீரியல் தானே பாப்பேன். ஐ சூப்பர், செம்மையா எடுப்பாங்கல்ல?
ஆமாம், எவ்வளோ ஃபீல் பண்ணி அப்படியே அழு வைப்பாங்கம்மா.
ஆ ஆமாண்ணா.
ஒரு ரெண்டு மூணு எபிசோட் பார்த்து நான்லாம் அழுது. நீயும் பாரு, அப்பதான் தெரியும் அதோட அருமை. பாரு.
இப்ப புரியுதா சீரியலோட கெத்து? இன்னைக்கும் உனக்கு மேட்ச் கிடையாது, போ போ.
இன்னைக்கும் சீரியல் தானா? ஐபிஎல் டைமில் இந்தியா ஜெர்சி போட்டு சுற்றின்னு இருக்கும்போதே நான் சுதாரிச்சிருக்கணும்டா. ரிமோட் எடுத்தாச்சு, இடத்த பிடிச்சாச்சு, மேட்சும் வச்சாச்சு. இனிமே நான் சீரியல் பார்க்குறத சி இன்னைக்கு நான் மேட்ச் பார்க்குறத யாராலையும் தடுக்க முடியாது.
டேய், மொட்டை மாடியில துணி காய போட்டிருக்கு, போய் எடுத்துட்டு வா, மழை வர மாதிரி இருக்கு.
வெயில் காலத்தில் எங்கடி மழை பெய்யுது?
டேய் உண்மையா இருட்டிட்டு வருது. நான் ஒன்னும் சீரியல் பார்க்கல, நீ ஏன் மேட்ச் பாரு. இப்ப எனக்கு துணி தான் முக்கியம், எனக்கு தெரியாது நீ என்ன ப
சரி கத்தாத, போகிறேன்.
ம்
ஏய், இப்போ எதுக்கு நீ சேனலை மாற்றின?
நீ வந்த உடனே தரேன்பா,
நான் நம்ப மாட்டேன்.
சத்தியமா நீ வந்த உடனே தரேன்.
சத்தியம் பண்ணதுனால போகிறேன்.
ம் இந்தா கொடுத்துட்டேனா?
Good wife.
ஆ அப்புறம் தேங்காய் பத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறா, நைட்டு சட்னி அரைக்கணும்ல.
ஏய், என்ன மறுபடியும் வேலை கொடுக்குற?
ஆ நைட்டு சாப்பிட வேணாமா? உங்க அப்பா வேற வந்துருவாரு.
ஏய், என்ன நீ ரிமோட்?
ஆ இதா அப்பா கொடுத்துட்றேன்ப்பா, அதான் சத்தியம் போட்டிருக்கல்ல, போ.
சரி இந்தா.
நான் இப்ப ஒன்னு சொன்ன திட்டுவ, இருந்தாலும் சொல்றேன். நம்ம ராஜி ஆண்டி வீட்ல என்னோட புடவைய கொடுத்துருக்கேன், போய் வாங்கிட்டு வந்துரு.
ஏய் படி, என்னெல்லாம் போக முடியாது, நான் மேட்ச் பார்க்கணும்.
டேய் அவங்க ஊருக்கு போறாங்களாண்டா, இப்பதான் சொன்னாங்க. இப்ப விட்டா அப்புறம் ஒரு வாரத்துக்கு அவங்கள பிடிக்கவே முடியாது. எனக்காக இது கூட பண்ண மாட்டியா? நான் உன்னை மேட்ச்லாம் பார்க்க விடுறேன்ல.
மேட்ச் ஆல்ரெடி கால்வாசி முடிஞ்சிருச்சுடி. சரி போகிறேன்.